தமிழ் திரையுலகில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒரு ஃபேமஸான வெற்றிகரமான ஹீரோயின்லாம் வருவாங்க. அதுவும் அவங்க நடித்த முதல் படமே அபார வெற்றி அடையும். அது மட்டும் கிடையாது, அந்த ஒரு படத்தின் மூலமே பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள்லாம் கூடிடுவாங்க. அதாவது அவங்களுக்காக வந்து ரசிக மன்றம் வைக்கிறது, கோட்டை கட்டுறது, அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை சோசியல் மீடியாவில் பாராட்டி பாராட்டி எழுதுறது, இது மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். ஆக்சுவலி இது இப்போ இல்லை, அப்போ இருந்தே இருக்குது. வருஷம் பதினாறில் குஷ்பு அறிமுகமானதுலேருந்து இப்போ ஜெயம் படத்தில் சதா அறிமுகமானதுலேருந்து இப்படி ஒவ்வொரு படத்தையும் சொல்லிட்டே போகலாம். லேட்டஸ்ட்டாக போன வருடம் பிரேமலு வந்தப்போ நம்ம மமிதா பைஜுவை பார்த்து அவ்வளவு லட்சக்கணக்கான ரசிகர்கள்லாம் வந்து அவங்களுக்கு உருவானாங்க. ஸோ அவங்களுக்கான ஃபேன் பேஸ் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம். அது போன வருடம்னா இந்த வருடம் dragon படத்தோட ஹீரோயின் kayadu lohar, இவங்களை பார்த்தோனையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ள லட்சக்கணக்கான ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் kayadu lohar kayadu lohar kayadu lohar இப்படி தான் இருக்குது. அவங்களோட புராணம் தான் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி உருவாச்சு. மமிதா பைஜு தான் வந்து ரொம்ப அழகு, திறமை எல்லாமே, kayadu lohar அவ்வளவெல்லாம் ஒன்றும் சீன் கிடையாதுப்பா அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் kayadu lohar fans எல்லாம் கொதித்தெழுந்து மமிதா பைஜுலாம் ஒன்றும் கிடையாது, kayadu lohar தான் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸு, கிளாமரு, அழகு, திறமை எல்லாமே இருக்கு அப்படின்னு அவங்கள விட்டு கொடுக்காம பேசுறாங்க. ஸோ இந்த இருபது நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரசிகர்களுக்குமான சண்டை தீவிரமாக இருந்தபோது ஒரு ஹீரோ ஒரே படத்தில் இந்த ரெண்டு ஹீரோயினையும் ஜோடியாக்கிட்டாரு. ஸோ தனித்தனியாக நடிச்சிருக்கும் போதே இவ்வளோ சண்டை அப்படின்னா ஒரே படத்தில் ரெண்டு ஹீரோயினும் அதுவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்கன்னா யாருக்கு அதிக சீன்ஸு, யாருக்கு ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறதுலையும் பயங்கரமான போட்டி நிலவத்தான் போகுது. சரி, அந்த ஹீரோ யாரு, அந்த படம் என்ன அப்படின்னா படத்தோட பெயர் அனார்கலி அப்படின்னு வச்சுக்காங்க. நம்ம ரவி தேஜா தான் ஹீரோ. இந்த படத்தை கிஷோர் திருமலா அப்படிங்கிற டைரக்டர் தான் வந்து டைரக்ஷன் பண்றாரு. வழக்கம் போல இந்த மாதிரியான படங்களை தயாரிக்கக்கூடிய நம்ம தில்ராஜ் தான் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இந்த படத்தை தயாரிக்கிறாரு. ஸோ இந்த கேஸ்டிங் கேட்கும் போதே இந்த படம் இப்பவே சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னு தான் தெலுங்கு இண்டஸ்ட்ரி சொல்றாங்க. இந்த படம் வெறும் தெலுங்கு படம் மட்டும் உருவாகாம பைலிங்குவல், ட்ரிலிங்குவல் சொல்ற மாதிரி பேன் இண்டியா படமாகவும் உருவாக போகுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் யாரு இந்த படத்துல மிகப்பெரிய ஸ்கோர் பண்ணிருக்கா, அது மமிதா பைஜுவா இல்ல கயாடு லோஹரா அப்படிங்கிறத.